திரு ஜெகதீஸ்வரன், நாலு பேரும் தங்களுடைய பார்வையை முன் வச்சிருக்காங்க. ஆனா நீங்க ரொம்ப நேரமா அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க என்ன கேளுங்க அப்படிங்கிறது போலவே இங்க இருந்தீங்க. தொடருங்க.
நிச்சயமா அவங்க முதல்ல வந்து அனை
ஏன்னா இந்த இதுல கூட அந்த அறிக்கையிலே ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த கொள்கை முழக்கத்தை சொல்றதையும் திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் இந்த மாநாடு அமைய போகுது அப்படிலாம் குறிப்பிட்டிருக்காரு.
சொல்லியிருக்காங்க. ஆம் ஆம் நீங்கள் முதல்ல என்னை வாழ்த்தி அனைவருக்கும் முதலில் நன்றி. ஏன்னா இன்றைக்கி தான் நிறைய பேர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. எல்லாருக்கான கேள்விகளுக்கான பதில்களை முதல்ல முடிச்சிடறது சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல ஷியாமண்ணன் வந்து கேட்கும் பொழுது அந்த பகுதி எதற்காக அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷனாக தான் இருந்துச்சு. இந்த விக்கிரவாண்டி பகுதியில் அந்த சமூக ரீதியான அதே மாதிரி ரீஜனலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷனாக பா பார்க்குறேன். பட் ஆனால் அதை தாண்டி நான் பார்ப்பது இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய தலைவரை நாங்கள் பார்ப்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக தான் இருக்காருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து மதத்திற்கு அப்பாற்பட்டு ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக தான் இருக்கார். ஏன்னா எல்லா பக்கத்தில் இருந்தும் இன்னும் சொல்லப்போனால் வேறு வேறு மாநிலங்களில் இருந்தது கூட இவருக்கு, நான் ரசிகர்களே சொல்கிறேன், நான் கூட தோழர்கள் நான் சொல்ல, வெவ்வேறு மாநிலங்களில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். குளோபல் பிராண்டாக அவர் இருக்கார் அப்படிங்கிறத பார்வையில் இவருக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோட இவரை ஒத்து பார்த்து போடுமா? நிச்சயமாக இல்லை. ஒரு குறிப்பிட்ட மதத்தில் இவரை அடக்கி விட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ஒரு தலைவராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது. ஏன் விக்கிரவாண்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவர் ராமன் அவர்கள் சொன்னதில் சில விஷயங்கள் உண்மைதான். இந்த சில இடங்களில் சிக்கல்கள் இருந்தது, திருச்சியில் சிக்கல்கள் இருந்தது, மதுரையில் சிக்கல்கள் இருந்தது. அப்போ நம்ம வந்து விக்கிரவாண்டியில் ஒரு இடம் கிடைப்பது, அந்த இடத்தை நம்ம ஃபைனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபைனலைஸ் பண்ணி தான் அதை நம்ம இந்த இடத்துக்கு கொண்டு வரோம். எல்லா சமூக ரீதியான மக்களும் அந்த இடத்தில் குமி குமியத்தான் போகிறார்கள். நீங்கள் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தான் வரப்போகிறார்கள் என்று கேட்டால் இல்லை. தென் தமிழகத்திலிருந்து வரப்போகிறார்கள், வட தமிழகத்திலிருந்து வரப்போகிறார்கள், மத்திய தமிழகத்திலிருந்து வரப்போகிறார்கள். எல்லா பக்கத்திலிருந்தும் கூட்டம் கூட்டமாக அலை அலையாக நிச்சயமாக எங்கள் மாநாட்டிற்கு வரப்போகிறார்கள் என்பதை நான் தொடர்ச்சியாக நாங்களும் எங்கள் எங்கள் தோழர்கள்ட்ட பேசும்பொழுது ஒவ்வொரு ஊர்லேருந்தும் இத்தனை பேருந்துகள் கிளம்புது, நீ போக நீங்கள் செய்திகளை பார்ப்பீங்க, அதுவும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவீங்களான்னு கேட்டீங்க. நாங்கள் மாநாடு தான் எங்களுக்கு தீபாவளி. எங்களுக்கு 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 மாநாடே மிகப்பெரிய தீபாவளியாக தான் இருக்க போகிறது அப்படிங்கிறதா எங்களுடைய. அதுக்காக நீங்கள் என்ன ஒரு கடந்து போறீங்கன்னு நினைக்காதீங்க. தீபாவளிக்கும் நிச்சயமாக வாழ்த்து சொல்லுவேன். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்களுடைய கட்சியோட தலைவர் நீங்கள் வந்து கடவுள் மறுப்பாளர் என்று கேட்டால் இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா கோயில்களுக்கும் போகின்றார். கடைசியாக வந்து சாய்பாபா கோயிலுக்கும் போனார், அவர் வந்து தேவாலயங்களுக்கும் போகிறார், மசூதிகளுக்கும் போவார், எல்லா போவார். எங்கள் பொதுச்செயலாளரும் ஒரு தீவிர கடவுள் பற்றாளர் தான். அவர் வந்து எல்லா அம்மன் கோயில்களுக்கும் போகிறார். அதனால கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் பேசப் போகின்றோமா என்றால் நிச்சயமாக இல்லை. என்னன்னா மக்கள் அரசு நான் பார்க்குற வரைக்கும் இந்த அரசியல மக்கள் வந்து எல்லாரும் இதுக்கு நீ வாழ்த்து சொல்லிட்டீங்களா, அதுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லிட்டீங்களா என்பதை தாண்டி இந்த மண்ணுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள். நான் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னீங்களா இல்லையாங்கிறத தாண்டி நீட்டிற்கு தமிழக வெற்றிக் கழகம் சரியான நிலைப்பாடு எடுத்திருக்கிறதா இல்லையா, சிஐவிற்கு சரியான நிலைப்பாடு எடுத்திருக்கிறதா இல்லையா என்பதைத்தான் மக்கள் பார்க்கிறார்கள், கூர்ந்து கவனிக்கிறார்கள். பாருங்க. இன்னொன்று, நீங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிட்டு பாஜக வந்து எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றாங்க, ஒரு ஒரு விஷயம் விட மாட்டேங்கிறாங்க. ஆவணி ஆகட்டும், கிருத்திகா, கார்த்திகா, பிரதமர் மோடி அவர்களே சில முருகன் வழிபாட்டிற்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டே இருக்கார். அப்போ அந்த கட்சி ஜெயிச்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லை. மக்கள் அதான், நீ வாழ்த்து சொல்லிட்டா நான் வந்து உனக்கு வாக்களிச்சிருவேங்கிறதும், நீ வாழ்த்து சொல்லாமல் நீ கடந்து போனால் வாக்களிக்க மாட்டேன் என்பது மக்கள் வந்து இந்த வாழ்த்தின் அடிப்படையில் ஒரு அரசியலை மக்கள் பார்ப்பதில்லை. மக்களுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அந்த பாதையில் நாங்கள் நிச்சயமாக சரியாக பயணிப்போம் என்கிறதை நான் உறுதியாக சொல்லிடுறேன்.
இருபத்தி ஒரு கண்டிஷன் சார் சொல்லும் போது சொன்னாங்க, எல்லாருக்கும் போடுற கண்டிஷன் தான். நான் ஒத்துக்கிறேன், எந்த ஒரு கட்சி மாநாடு அப்படின்னு கேட்டாலும் கண்டிஷன்ஸ் போடுவாங்க. ஆனால் நான் இந்த ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் வைக்கிறேன். எத்தனை ஆண்கள் வருவார்கள், எத்தனை பெண்கள் வருவார்கள், எத்தனை குழந்தைகள் வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நீங்கள் கிளம்பும் போது உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் காவல் நிலையத்தில் போய் உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொண்டு வாருங்கள்னு சொல்லி சொல்றீங்களே, இதே மாதிரி எல்லா கட்சிக்கும் சொல்றீங்களா? இப்போ நேற்று ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு, எத்தனையோ கட்சிகளின் மாநாடுகள் நடக்குது, சிறுகனூர்ல நிறைய மாநாடுகள் நடக்குது, எல்லா ஊர்களிலும் மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லா கட்சிகளுக்கும் எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள் நீங்க கேட்குறீங்களா? நாங்கள் நாங்களும் சரி, ஆ எல்லாருக்கும் அவங்க கேட்டாங்க, அந்த கட்சி கேட்டாங்க, இந்த கட்சி கேட்டாங்க, நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். நீ கேட்பதற்கு எதுக்காக எதுக்காக கேட்குறீங்க? நிகழ்ச்சி நிரல் நிகழ்ச்சி நிரல் என்னவா இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் அங்கே மாநாடு நடத்த போகிறோம், இந்த நேரத்தில் நடத்த போகின்றோம், நிகழ்ச்சி நிரல் என்னவாக இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்படி கேள்விகள் எங்களுக்கு வரும் இல்லையா? அப்போ பொது
இல்லை, யார் வருவாங்க போகிறாங்கன்னு பாதுகாப்புக்காக தானே. நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் பொறுப்பு யாருக்கு இருக்குது?
பாது நீங்கள் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறேன், நீங்கள் நான் அதை அதை சொல்கிறேன், நீங்கள் பாதுகாப்பு அம்சம் கருதி ஒட்டுமொத்தமாக எவ்வளவு பேர் வருவார்கள்ங்கிற கேள்விக்கும் ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, குழந்தைகள் எத்தனைங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி பதிஞ்சிட்டு வாங்கன்னு சொல்வதற்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ நீங்கள் மாநாட்டிற்கு எல்லாரும் எல்லாரும் சீரும் சிறப்பாக வந்து போகணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி மட்டும் நான் வைக்கிறேன், வேற ஒன்றும் நான் பண்ண விரும்பல. மாநாடு தள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு தேதி சொல்கிறோம் இல்லையா, அது நாங்கள் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. முதல் முதலாக விக்கிரவாண்டியில் எங்களுடைய பொதுச்செயலாளர் போய் கடிதம் கொடுக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, அதிகாரப்பூர்வ தேதியை எங்கள் தலைவர் அறி அறிவிப்பார். செய்தியாளர் கேட்டாங்க, சார் இருபத்தி மூணு தானே நீங்கள் அந்த தேதி கொடுத்துருக்கீங்க, தேதி கொடுத்தனால கேட்டாங்க. அவர் ரொம்ப சரியாக சொன்னார், தேதி அறிவிப்போங்க, நீங்கள் அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் தேதி அறிவிக்கவே இல்லை, அதனால்
அந்த தாமதத்தை தான் திரு ராமன் குறிப்பிட்டாரு.
ம்
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் பெரியார் திடலுக்கு போயிட்டு வந்தோன்னே அனுமதி கிடச்சிட்டு அதுக்கு எதுக்கு தொடர்பு
இல்லை இல்லை நான் இல்லை
Sir no no
படுத்தினார் அவர்.
இல்லை இல்லை
no
இல்லை, அவர் சொன்னது
முதல்ல அவர் அவர் அவரோட கருத்தை அவர் சொல்லிட்டு போறார், அவர் சொல்லிட்டு போறாரு.
அவர் சொன்ன தவறு நான் முன்னாடியே நான் சொல்கிறேன்.
நான் நான் முதல்ல சொல்றேன் இல்லையா, நீங்க முதல்ல நீங்க
முன்னாடியே அவங்களுக்கு அப்போ பர்மிஷன் கிடைச்சாச்சு.
சரி
தேதி வந்து ஒத்தி வைக்கப்பட்டதுன்னு ஒன்று சொல்றீங்க இல்லையா, தேதி ஒத்தி வைக்கப்படவில்லை. நீங்கள் வந்து எங்களுக்கு எல்லோருக்குமான ஆசை, உங்களோட எதிர்பார்ப்பு, எங்களோட எதிர்பார்ப்பு, தோழர்கள் எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த ஜூலையிலேயே மாநாடு வச்சிடலாமா, ஆகஸ்டே வச்சிடலாமான்னு எதிர்பார்ப்பு என்பது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இருக்கிறது. அதில் எங்களை மாற்றுகிறதுல எல்லாருக்கும் அது இயல்பு தான். ஆனால் இந்த தேதி வைக்கப்பட்டது, ஒத்தி வைக்கப்பட்டது அந்த செய்திகளே இல்லை. ஏன்னா அதிகாரப்பூர்வ தேதி என்பது இன்றுதான் முதன் முதலாக தலைவர்கள் அறிவிக்கப்பட்டது. இதுதான் எங்கள் பொதுச் செயலரும் சொல்லி சொன்னார் அப்படிங்கிற சொல்லிடுறேன். இங்கே கொடிக்கான விளக்கம், நீங்கள் வந்து இப்போ மாநாட்டில் மிக முக்கியமாக எது நடக்க போகிறது கேட்டீங்கன்னா, இப்போ சார் கேட்டாங்க, நீங்கள் கொடிக்கான விளக்கத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து எந்த கொள்கைகளும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நிறைய கேள்விகள் இருக்குது. நிச்சயமாக அந்த கேள்விகளுக்கு நாங்கள் கட பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். கொடிக்கான விளக்கம் என்ன, நிறம் என்ன, சிவப்பு நிறம் எதை குறிக்கின்றது, மஞ்சள் நிறம் எதை குறிக்கின்றது, வாகைப்பூ எதற்காக, நம்ம எல்லாருமே டீகோட் பண்ணோம், நீங்களும் டீகோட் பண்ணீங்க, நாங்களும் எங்களுக்கு தெரிந்தவரை எங்களுக்கு தெரிந்தவரை டீகோட் பண்ணோம். ஆனால் தலைவர் அவர்கள் முறையாக அந்த ஒவ்வொன்றுக்குமான விளக்கம் என்னன்னு சொல்ல போறார். ஒவ்வொரு அறிக்கையிலும் நீங்க பார்த்திருக்கலாம், இது கொள்கை பிரகடன மாநாடு. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கொள்கைகள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஓகே, இந்த கட்சியோட நிலைப்பாடு இதுல இதுதான், இதுல இதுதான், இதுல இதுதான், நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணி நிச்சயமா நம்ம டீட்டெயிலாக பேசுவோம்.
சரி அது போல்
அதுல குற்றம் குறைகள் இருக்கு, ஓகே, இதுல விமர்சன பார்வைகளுக்கு இருக்கு, இதுல நீங்க சரியான பார்வை எடுத்திருக்கீங்க, இதுல வந்து நீங்க வேற மாதிரி எடுத்திருக்கணும்னா நிச்சயமாக எல்லாவற்றையும் பேசக்கூடிய
இப்போ நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே என்று தொடங்கி தமிழ்நாட்டு மண்ணின் மகனாக உங்களை அழைக்கிறேன்னு சொல்றதுக்கு இந்த ரெண்டுக்கும்
ம் இல்லைங்க, நீங்க இப்போ முதல்ல தமிழக வெற்றி கழகம் எப்படிங்கிற பெயரே வந்து நீங்க சொல்லும் பொழுது நாம் சொல்லிய விஷயங்கள் என்ன கேட்டீங்கன்னா, தமிழக மக்களின் உரிமைகளை பேசுகின்ற, தமிழக மக்களின் உரிமைகளை காக்கின்ற கட்சியாகத்தான் தமிழக வெற்றி கழகம் செயல்படும் என்பதை நம்ம வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். இப்போ தமிழக மக்களுக்காக துவக்கப்பட்ட கட்சி தான் இது. நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் இப்போ நாளைக்கு நதிநீர் பிரச்சனையில் வரப்போதுன்னா தமிழக மக்களின் பக்கம் தான் நிற்க போகின்றோம். எல்லா பிரச்சனைகளிலும் நாம் தமிழக மக்களின் பக்கம் தான். இப்போ நீட்டுக்கு நீங்கள் இப்போ நீட்டுக்கு எல்லா கட்சிகளும் ஒரே இடத்துல நிற்கிறோம், ஒரு கட்சி மட்டும் வேற இடத்துல நிற்கிறது. தமிழக மக்கள் எந்த பக்கம் நிற்கிறாங்க? பெரும்பான்மையான கட்சிகள் எந்த பக்கம் நிற்கிறார்களோ அந்த பக்கத்தில் நிற்கிறார்கள். ஆமா, நீட்டு வந்து இந்த இந்த மண்ணுக்கு எதிரானது. பாஜக தவிர எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா பாஜக வேற ஒரு உலகத்தில் வாழ்றாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுகிறவர்கள் இந்த பக்கம் தான் நிற்பார்கள். சிஏஏல எந்த பக்கம் நிற்கிறீங்க? இந்த பக்கம் தான் நிற்கிறோம். அவர் சொன்னார், நீங்க ஒரு மாநில அரசை எதிர்க்கிறது இல்லை, மத்திய அரசு எதிர்க்கிறது இல்லை, நீங்க கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கும் பொழுது இது அரசின் அலட்சியத்தால் நடந்த மரணம் என்று சொல் சொல்லிவிட்டு நேரடியாக களத்திற்கு சென்றார், மருத்துவமனைக்கு சென்றார், மருத்துவமனையில் போய் பார்வையிட்டார். அதை விட என்ன பெரிய ஸ்டேட்மெண்ட், ஸ்டேட்மெண்ட் காலை விட்டுட்டு தான் போனார். நீங்க அங்கே போய் நீங்க ஸ்டேட்மெண்ட் விடல, நீங்க ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு இது வந்து ஏன்னா போன வருடமும் நடந்தது, போன வருடம் விழுப்புரத்தில் நடந்தது, இருபத்தைந்துக்கு மேற்பட்ட உயிர்கள் போனது, மறுபடியும் நீங்க இப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இது அரசாங்கத்தின் அலட்சியம் என்பதை சுட்டிக்காட்டி விட்டு தான் அவர் போனார். அதனால எந்த இடத்தில் எதிர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சிஏஏ குறித்தும் நீட்டு குறித்தும் நாங்கள் பேசுவது என்பது இது மத்திய அரசிற்கான எதிர் எதிர்நிலைப்பாடு தானே. இதை வந்து நாங்கள் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா அப்படிங்கிறது நாங்கள் சொல்ல சொல்ல விரும்புகிறோம். ஸோ இன்னொன்று, இப்போ யார் வருவாங்க? ரசிகர்கள் தானே வருவாங்க. இல்லை, நான் ஒரு ரொம்ப சிம்பிளாக நான் பல இடங்களில் சொல்கிறதா மறுபடியும் சொல்கிறேன். எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை தலைவர் வந்து ஒரு ஆப்பு போட்டு ரிலீஸ் பண்ணி நீங்கள் வந்து எல்லாரும் உறுப்பினராக யாருக்கெல்லாம் பிடித்திருக்கிறதோ எங்களுடைய உறுதிமொழியை படித்துவிட்டு படித்துவிட்டு உறுதிமொழியை படித்துவிட்டு சேருங்கள் என்று சொல்லிய பிறகு எல்லா ஊடகங்களும் சொன்ன செய்தி மூன்று நாட்களில் லட்சக்கணக்கான நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம்னு நிறைய நம்பர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அது மாநாட்டில் தெரிவிக்கப்படும்.
வரேன், உங்கள்கிட்ட தான் வரலான்ட்டு தான் நீங்களே கேட்டீங்க வந்தாங்க.
இப்படி லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் சேர் இலக்கு, அவன் ரெண்டு கோடி இலக்கு, ரெண்டு கோடி இலக்கு நம்ம அதை நோக்கி பயணிக்கணும்ட்டு.
ரெண்டு கோடியோ இலக்கு வச்சிருந்தீங்க.
அப்போ இந்த இந்த உறுப்பினர்கள் எல்லோருமே ரசிகர்களா என்று கேட்டால் இல்லை, நான் சொல்லுவேன் எல்லோரும் ரசிகர்கள் நிச்சயமாக ஒரு பெரிய பலம் எங்களுக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தாண்டி இந்த அரசியல் நிலைப்பாட்டிற்கான தோழர்களாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஓகே, இந்த நிலைப்பாடு மிகச்ச ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ட்வீட் போட்டோம்னா அன்னைக்கு ஆயிரக்கணக்கானவர் சேருவார்கள். இப்போ பெரியார் அவர்களுக்கான ட்வீட்லையும் பெரியார் திடலுக்கு போயிட்டு வந்ததை பார்த்தும் நிறைய பேர் சேருவார்கள்.
இல்லை, அன்னைக்கே கூட
நாளைக்கு கொள்கை பிரகடன மாநாடு நடக்கும் பொழுது லட்சக்கணக்கானவர்கள் சேருவார்கள்.
செப்டம்பர் பதினேழு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறந்தநாள் அன்னைக்கு, அந்த பிறந்தநாளுக்கு வாழ்த்து ட்விட்டர் போட்டுங்க.
ஆமா, அதையும் வாழ்த்துறோமே. ஆமா ஆமா,
ஆனால் அதை விட அந்த பிறந்தநாள் வாழ்த்தை பேசுவதை விட பெரியார் திடலுக்கு சென்றது தான் பேசப்படுது, விமர்சனத்துக்குள்ளாகுது.
ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதானே பேசுவாங்க. நீங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிரதமர் மோடிக்கு அவர் வாழ்த்திட்டாருன்னா பெரிய விஷயம் கிடையாது இல்லையா?
சார். அவங்களே அவங்களே அதை பப்ளிசைஸ் பண்ணல சார் பதினேழாம் தேதி.
நீங்க நீங்க சமூக நீதி
ஏன்னா எழுபத்தி நாலு முடிஞ்சு எழுபத்தஞ்சு அது அதை பற்றி பெரிய பெரிய பேச்சாக வந்துட போகிறதேன்னு சொல்லிட்டு
நீங்க நீங்க அதாவதுங்க நான் முன்னாடியே நம்
ஓ, எழுபத்தஞ்சுங்கிறதுனால
ஆ அதனால் பிஜேபிக்காரங்களே அவங்க கவலைப்படலன்னா இவர் ஏன் அதை பற்றி கவலை பண்ணணும்?
நான் முன்னாடி நான் முன்னாடி சொன்னேன், நீங்க நீங்க வந்து அதாவதுங்க நீங்க பெரியார் திடலுக்கு சென்றது என்பது ஏதோ வந்து பதினாறாம் தேதி முடிவு பண்ணி இல்லை பதினேழாம் தேதி காலையில் முடிவு பண்ணி எடுத்த முடிவு அல்ல. சென்ற முறை கல்வி திருவிழாவில் அவர் மிக தெளிவாக சொன்னார், யாரை நீங்கள் படிக்க வேண்டும், பெரியாரை படியுங்கள், காமராசரை படியுங்கள், நீங்கள் அம்பேத்கரை படியுங்கள் சொன்ன பிறகு அதோடு நிற்கல.
பெரியாரை படிங்கள், காமராஜரை படிங்க. சரி சரி
எல்லா தோழர்களும் அம்பேத்கரோட பிறந்த நாளுக்கு அவர் போய் மாலை மாலை அணிவீங்க, காயிதே மில்லத் பிறந்த நாளுக்கு போங்க, அஞ்சலை அம்மாள் பிறந்த நாளுக்கு போங்கன்னு எல்லா, அதே மாதிரி வ உ சி பிறந்த நாளுக்கு போங்கன்னு, பாரதியார் பிறந்த நாளுக்கு போங்கன்னு ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறார். அதுக்கான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தலைவர்களை குறித்து ஆழமாக தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா. அந்த வழியில இன்னைக்கு பெரியார் திடலுக்கு அவர் சென்றதுக்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம், அவர் அதிகமாக வாழ்ந்த அந்த இடத்திற்கு நம்ம போகணும் அப்படின்னு போனாரு.
சரி ராமன் குறுக்கு. ம்
அந்த சிலைக்கு மரியாதை செலுத்தினார், மரியாதை செலுத்தி விட்டு வந்தார்.
தமிழக வெற்றி கழகம் திமுகவுக்கு வலு சேர்க்கிற இல்லை திமுக சார்பு கட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறார்.
எனக்கு அது தெரியல சார். அது அது வந்து
இல்லை, அப்படி அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னா நாங்கள் கட்சி துவக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் நண்பர் தான் பதில் சொல்லணும்
நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் இப்போ நாளைக்கு நம்ம பேச போகிற எல்லா அரசியலும் இயல்பாகவே ஆள்கின்றவர்களை எதிர்த்து தான் இருக்க போகின்றது. அது வந்து மத்தியில் ஆள்பவர்கள், மாநிலத்தில் ஆள்பவர்கள் ரெண்டு பேருமே தான் இருக்க போகின்றது. நீங்கள் இல்லை இந்த கட்சிக்கு சார்பாக போகணும், அந்த கட்சிக்கு சார்பாக போகணும்னா அந்த கட்சியில் போய் நாங்கள் இணைஞ்சிட்டு போயிடலாமே, இதுக்கு எதுக்கு கட்சி துவக்க வேண்டும்? கட்சி துவக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் மக்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கின்றது, இன்று பிளவுவாத அரசியல் என்பது இருக்கிறது, நீங்கள் நிர்வாக கோளாறுகள் இருக்கின்றது, எல்லாத்தையும் அடுக்கி விட்டு ஆ நீ ஆ திமுக கண்டு கண்டு நல்ல பாயிண்ட் சொல்றீங்க.
நீங்க சொல்ற எல்லாத்தையுமே திமுகவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, அதிமுகவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
நல்லா திமுக சொல்லிட்டே இருக்கிறாங்களே, திமுக இல்ல திமுக சொல்லிட்டே இருக்காங்களே, திமுக ஏன் தீர்க்காம இருக்காங்க?
இவங்க சொல்லாத புதுசா நீங்க என்ன சொல்லிட்டீங்க?
அவங்க தானே தீர்க்கணும், சொல்றவங்க தானே தீர்க்கணும். ஏன்னா அவங்க தானே ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, தீர்க்க வேண்டியதானே. அதிமுக முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்தாலும் தீர்க்க வேண்டியதானே, தீர்க்கப்படாமலே இருக்கு. நீங்க நீங்க மறுபடி மறுபடியும் எங்க வரீங்கன்னா நீங்க நீங்க மறுபடி மறுபடி மறுபடியும் என்ன வரீங்க?
இந்த ரெண்டு குற்றச்சாட்டையும் சொல்லி நாம் தமிழர் வச்சுட்டே தானே இருக்காங்க. நீங்க நாம் தமிழர் கூட இணைஞ்சு அந்த குரலை கொடுத்துடலாமே.
இல்ல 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 நீங்க என்ன மறுபடி மறுபடியும் யாரும் சொல்லாத ஒண்ணு சொல்லுங்க, யாரும் சொல்ல ஏங்க என்ன தேவை இருக்கிறதோ அதுக்கு தானே சொல்ல முடியும்.
ஆக மொத்தம் அவங்க மனதில் என்ன சார்?
சமூக நீதி பூர்த்தி ஆயிடுச்சு, சமூக நீதிக்கான தேவையே இல்லை, நூறு சதவீதம் இங்க சமூக நீதி நிறைவேற்றப்பட்டு விட்டதுன்னா சமூக நீதி நான் பேசவே இல்லை. எல்லோருக்கும் சமூக உரிமை இருக்குன்னா நான் பேசவே இல்லை. எல்லோருக்கும் சமூக உரிமை கிடைச்சிருச்சு, எல்லாருக்கும் பெண் விடுதலை கிடைச்சிருச்சு, பெண் பெண்களுக்கு வந்து முழு உரிமை வந்து விட்டது, நீங்க எந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லை, ஜாதி ஏற்றத்தாழ்வுகளே இல்லைன்னா நாங்கள் எதையும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு வேங்கைவயல் இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சா, வேங்கைவயல் பேசிட்டே தானே இருக்கும். அந்த ஊர் எங்க புதுக்கோட்டை பார்த்து, நான் புதுக்கோட்டை தான், அங்கே அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் எல்லா விதமான டெஸ்ட்டும் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் ரிசல்ட் நமக்கு தெரியவே இல்லை. நீ எங்க கொண்டு போய் அந்த ரிசல்ட்டை போய் கொடுக்கறதுன்னு தெரியல. நீ திரௌபதி அம்மன் மேல்பாதி கோயிலுக்குள்ள இன்னும் எந்த சமூகம் நுழைய முடியாத நிலைவு தான் இருக்கு. நீங்க நேரத்துக்கு அங்கே பீஸ் கமிட்டி போட்டு தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட பேசிட்டே இருக்கணும்ல. இப்போ சமூக நீதி குழுவெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த குழு என்ன செய்யறாங்க? அவங்க போய் பேசணும்ல, அந்த மக்கள்கிட்ட போய் பேசுங்க, அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, இந்த மாதிரி ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை உடைப்பதற்கான வேலையை பாருங்க. நீங்க அப்போ ஆணவ கொலை படுகொலைகள் நடக்குதுன்னா உங்க தோழமை கட்சிகள் சொல்றாங்களா, சுட்டி காட்டுறாங்களா, தயவு செய்து ஒரு சட்டம் போடுங்க, சட்டம் போடுங்க, சட்டம் போட்டாலும் ஆணவ கொலைகள் நடக்குது தொடர்தான் கம்மியாதான் பாருங்க. அதுதான் உண்மையான சமூக நீதி
அது அது உளவியல் சார்ந்த ஒன்றாகவும் இருக்குது. உளவியல் மாற்றம் மனதிலேயே முதல்ல மாற்றம் வரணும்.
மாற்றம். அதான் நீங்க அதுதானே சொல்றேன். நான்
அந்த அது அது
சார்.
நல்லா நல்லா கவனிச்சு பாருங்க.
சட்டத்தினால வராது
நான்
அது மெல்ல மெல்ல
சார்.
பயன்படுத்திய நான் பயன்படுத்திய வார்த்தை
வந்துகிட்டு இருக்கு.
சட்டத்தினால என் நண்பர் சொல்றது போல சட்டத்தினால சத்தியமாக வராது.
இல்ல நான் பயன்படுத்திய வார்த்தை விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள் நான் சொன்னேன்.
நீங்கள் சொன்னது போல மனமாற்றம் இருந்தால்தான் அது நடக்குமே அல்லாமல் வெறும் சட்டத்தை போட்டதுனால நடக்காது சார்.
நான் அதனாலதான் சொன்னேன் சமூக நீதிக்குழு விழிப்புணர்வு. நீங்க நல்லா நான் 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 கவன
நிச்சயம் இல்லை இல்லை நீங்கள் அந்த பார்வையில் பத்தாண்டுகளுக்கு முன்பு உள்ளது, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது, நிலை மாறி இருக்கு, ரொம்ப மாறி இருக்கு. மெல்ல மெல்ல மாறிக்கொண்டு இருக்கிறது. மாற்றம் இல்லாமல்லாம் இல்லை, கொஞ்சம் அதில் முன்னேற்றம் இல்லாமல்லாம் இல்லை, சுத்தர இல்லைன்னு சொல்ல முடியாது.
நான் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காவே சொல்றேங்க. நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காவே சொல்றேன். என்ன சொல்றேன், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு சமூக நீதி குழுன்னு ஒன்று இருக்குல்ல, இருக்கு இல்ல இல்ல இருக்குல்ல, அந்த குழு போயிட்டு அந்த மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள், ஏன் ஜாதி பார்க்க கூடாதுன்னு கிளாஸ் எடுங்கன்னு நான் சொல்றேன்.
இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, அதில் மாற்று மறுக்கல. ம் சரி, அது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதுனால நாங்க ஒரு மாற்று கட்சியா வந்து மாற்று இல்ல, அது போன்ற அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்ற பிரச்சனைகள் தான் நாங்கள் ஒரு கட்சியாக வர வேண்டிய தேவையை ஏற்படுத்தியிருக்குங்கிறீங்க.
நான் உங்களை சட்டம் போட சொல்லலை, நான் சட்டம் போட சொல்லலை, சட்டம் போட்டு சட்டம் போட்டு பத்து பேர் உள்ள தள்ளுங்க நான் சொல்லலை. அங்கொன்றும் நீங்க சொல்றீங்களா, அங்கொன்றும் இங்கொன்றும் நீங்க தெரிந்த பிரச்சனைகள் குறித்து பேசிக் கொண்டிருக்கோம். சமூக நீதி முழுக்க நிறைவேறிச்சா? பெண்களுக்கான எல்லா அதிகாரம் கிடைத்து விட்டதா? இங்க கட்சிகள் வந்து எல்லா எல்லா பெண்களுக்கும் அதிகாரம் கொடுத்துட்டாங்களா? வாக்கு வங்கியை தாண்டி அவர்களை அதிகாரம் கொடுக்கிறார்களா?
இல்ல, ஒரு ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் வர்றதுக்கு
சார் இது
அப்படி
பின்னாடி ஒரு பின்னணி இருக்கு, ஒரு வரலாறு சொல்றாங்கல்ல.
சார் அது அப்படியெல்லாம் ஒன்று
இப்போ நீங்க ஒரு தேவையை சொல்றீங்கல்ல, இப்போ நாம் தமிழர் கட்சி இதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கை இனப்படுகொலையை தொடர்ந்து இப்படி ஒரு குரல் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்படி இப்படி இது போல இந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள் சார்ந்த பிரச்சனைகள் இன்னும் தொடருது, பாகுபாடெல்லாம் இருக்கு, இது போன்ற பல இதை இதனால தான் இதுதான் இந்த கட்சியோட தோற்றுவாய்க்கு காரணங்கிறீங்க.
ஆனால் எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குங்கிறதா பார்க்கணும் சார். சார் இப்போ
அந்த அறிக்கையில தானே சொல்றோம் நம்ம. அந்த பிளவுவாத அரசியல் என்பது இன்று தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, நிர்வாக சீர்கேடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, தமிழக மக்களின் உரிமைகள் எல்லா இடங்களும் காக்கப்படுகிறது, காக்கப்படாமல் தானே இருக்கின்றது.
சரி, அது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வந்தாலும் முற்றிலும் குறைய வேணுங்கிறது தான் உங்க பார்வையா இருக்கு.
எக்ஸாக்ட்லி அது வேணாம், அவ்வளோதான், that's all. அதுக்காக ஒரு தனி கட்சி அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதுங்கிறதுலாம் முடியாது சார். இன்ஃபேக்ட் நீங்கள் சொன்னது போல் இந்த over a period of fifty years ஒரு சி சேஞ்சு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது என்பது உண்மை.
சரி.
நான் நான் டெஃபினட்டாக அதை பற்றி பேச முடியும். என்னோடய ஏஜுக்கு நான் பா முன்னாடி பார்த்தது வேறு, இப்போ இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வேறு. அதை வந்து ஒரு எவல்யூஷனாக தான் எடுத்துக்க முடியும். ரெவல்யூஷனாக உடனே எல்லாத்தையும் மாற்றிடணுங்கிறது நடக்காது சார்.